தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை விராதனூரில் நடக்கும் ஆடு மாடுகளின் உரிமை மீட்பு போராட்டத்திற்கு குவியும் ஆதரவு. எந்த ஒரு பிரச்சனையானாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் சீமான் அவர்களும். அதிர்ச்சியில் திராவிட மாடல் அரசு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம், வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சி நடத்தும் போராட்டத்திற்கும் அவர் கையில் இருந்து பணமும் மது பாட்டில்களும் கொடுத்துதான் ஆட்கள் சேர்த்து கூட்டத்தை நடத்தும். இல்லை என்றால் சில கூட்டம் கூடுவதற்கு சாதியும் மதமும் ஒரு காரணமாக இருக்கும். இவைகள் எல்லாம் இல்லாமல் அண்ணன் சீமான் பேச்சை கேட்பதற்கும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் போராட்டம் உண்மையானது என்றும் அது மக்களுக்கானது என்றும் அனைத்து தரப்பினராலும் பார்க்க முடிகின்றது. அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் பிள்ளைகளும் சாதி மத உணர்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி நாம் எல்லோரும் தமிழர்கள் என்று முன்னிலைப்படுத்தி இன மானத்தையும் இழந்த உரிமையும் காக்க போராடுகின்றார். உலகத்தின் தலை சிறந்த சொல் செயல். அதை மெய்ப்பிக்கும் விதமாக போராடுவது மட்டுமல்லாமல் அதை செயல் வடிவத்திலும் செய்து காட்டியிருக்கின்றார் அண்ணன் சீமான் அவர்கள். குறிப்பாக பார்க்க வேண்டுமென்றால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் அளவிற்கு அமைதியாகவும் நேர்த்தியாகவும் மதுமத போதை இல்லாத கூட்டமாகவும் பெண்கள் குழந்தைகள் இவர்களுக்கு இடையூறு இல்லாத கூட்டமாகவும் கூட்டம் கலைந்த பிறகு குப்பை ஏதேனும் இருந்தால் அதை சுத்தப்படுத்தியும் நாற்காலிகளை அடுக்கி உரிமையாளர்களிடம் கொடுத்துவிட்டு செல்லும் மாண்பும் வேறு எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு உள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் ஏற்கக்கூடிய ஒரு கட்சியாக வளர்ந்து நிற்கின்றது நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியை வந்து அடிச்சுக்கிறதுக்கு இங்க யாரும் இல்லைன்றதை மீண்டும் ஒரு முறை பதிய வைக்கிறோம். அடுத்த தனித்துவம் என்ன என்பதை பார்ப்போம். வாரத்தையும் அடுக்கிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இறுதியா ஏதாச்சும் ஒன்னு ரெண்டு இருக்கா அப்படின்றத வந்து இவர் எடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு சும்மா பேசுவாங்க. அண்ணே ஐயா.
இந்நிலையில் தற்போது ஜூலை பத்தாம் தேதி மதுரை விராதனூரில் நடக்க இருக்கின்றது ஆடு மாடுகளின் உரிமை மீட்பு போராட்டம். உலகளவில் யாரும் ஆடு மாட்டுக்கென மாநாடு நடத்தி அதன் உரிமைக்காக குரல் கொடுத்தோர் யாரும் இல்லை. நாம் தமிழர் கட்சி பேசி வருகின்ற அரசியல் அனைத்து உயிருக்குமானது என்பதை செயல் மூலம் நிரூபித்திருக்கின்றார் அண்ணன் சீமான் அவர்கள். இம்மாநாட்டிற்கு பொருள் செலவிற்கு கூட பணம் இல்லாத நிலையில் அண்ணன் சீமான் அவர்கள் மாநாட்டை முன்னெடுத்து செல்கிறார். இதற்கு தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை ஆதரவும் பங்கெடுப்பையும் அளிப்போம் என்று தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் செந்தில்குமார் கூறியிருப்பது: அன்புடையீர் வணக்கம். எங்களை போன்ற சாதாரண சம்சாரிகளின் ஆடு மாடுகளுக்கான உரிமை மீட்பு போராட்டத்தை கையிலெடுத்த முதல் அரசியல் கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு எமது பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தும் ஜூலை பத்தாம் நாள் நடக்கும் மதுரை போராட்டத்திற்கு எமது பேரவையின் முழு ஆதரவையும் பங்கெடுப்பையும் அளிப்போம் என்று இக்கடிதத்தின் வாயிலாக தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள சிறு சிறு அமைப்புகள் பல அண்ணன் சீமான் அவர்களுடன் கைகோர்த்த நிலையில் இது இன்னும் அண்ணன் அவர்களுக்கு அவர்களது கரத்தை வலுப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. இனிவரும் காலங்களில் இனிவரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் போராட்டம் அனைத்தும் எதிர்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கும் பெரும் தலைவலியாகவே இருக்கும். கரம் கொடுப்போம், கரை சேர்ப்போம். நமது இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி.